அனைவருக்கும் வணக்கம். திமுக அமைச்சர்களுக்கு நாடி நரம்பெல்லாம் எப்படி ஹிந்து விரோதம் ஊறி போய் கிடக்கு என்பதற்கு நேற்று அமைச்சர் Mano Thangaraj அவர்கள் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு உதாரணம், சிறந்த உதாரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். கோவில் திருவிழாக்கள்ல பொதுமக்கள் அதிக அளவுல கலந்து கொள்றது நாகரிக சமூகத்தின் வெளிப்பாடே கிடையாதாம். அவங்க மட்டும் தான் ஏதோ நாகரிகத்தை போற்றி பாதுகாக்கிற மாதிரி, திமுக மட்டும்தான், மற்றவங்களாம் ஏதோ காட்டுவாசி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசியிருக்காரு. எதற்காக அந்த ஸ்டேட்மெண்ட் என்று எல்லாருக்குமே தெரியும். Karnataka வில் பெங்களூர்ல RCB விக்டரி செலிப்ரேஷன்ஸின் போது நடந்த ஸ்டாம்பீட், பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர் இன்னுமே ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நான் என்னோட தனிப்பட்ட கருத்து என்று Mano Thangaraj அவர்கள் பொத்தாம் பொதுவாக கோவில் திருவிழாக்களிலே மக்கள் அதிக அளவில் கலந்து கொள்றது நாகரிக சமூகத்தின் வெளிப்பாடு கிடையாது என்று பேசியிருப்பது ஏதோ போற போக்குல அவர் பேசியிருக்காரு என்று கருத முடியாது. ஏனென்றால் உள்ளுக்குள்ள நாடி நரம்பெல்லாம் இது ஊறி போயிருந்தா மட்டும்தான் இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பொது வழியில, அதுவும் மீடியா முன்னாடி கேள்வி கேட்கும்போது, சமீபத்தில் இப்பதானே அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஹிந்தி விரோதமாக பேசி பதவியிலிருந்து தூக்கப்பட்டாரு, நம்மளும் வந்து இப்படி பேசி மீண்டும் பதவியை இழக்க போறோமா என்று யோசிக்காம பேசிட்டாரு. அதற்கு பிறகு ஒரு சப்ப கட்டு கட்டியிருக்காரு, நான் எந்த மதத்துக்கும் எதிராக பேசவில்லை என்று பக்கம் பக்கமா ட்வீட் போட்டிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் முழுவதும் எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு சின்ன மாற்றம் என்ன நடந்திருக்குன்னா, இனியும் ஹிந்து விரோதமாக பேசிவிட்டு சுதந்திரமாக ஆமா அப்படிதான் பேசுவோம் என்று அதுப்பா சுத்திட்டு இருந்தாங்களா இதுக்கு முன்னாடி, அது மாதிரி நடக்க முடியாது. ஆமா ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாரு என்று நாங்க கேட்போம். ஒரு இஸ்லாமியருடைய திருமண விழாவில் கலந்துகிட்டு ஹிந்துக்களுடைய திருமண சடங்குகள் குறித்து அவதூறாக பேசுவோம். எல்லா ஹிந்து விரோத பேச்சுக்களையும் பேசிட்டு எங்களுடைய கட்சியில தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்காங்க என்று மாறுதாட்டி கொள்வோம் என்று இல்லாம, நீங்கள் ஒரு சிறிய ஹிந்து விரோத பேச்சு பேசினாலும் கூட அதற்கு நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், இல்ல மறுப்பு தெரிவிக்க வேண்டும். அட்லீஸ்ட் அப்படி நான் பேசலையேப்பா அப்படின்னாலும் ஒரு பயம், அந்த ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கு இங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள். இத்தனை ஆண்டு போராட்டத்திற்கு பிறகாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆன்டி ஹிந்துனஸ் இன் தமிழ்நாடு குறைந்து கொண்டே வருகிறது. திராவிட கட்சிகளால சுதந்திரமாக இனியும் ஹிந்து விரோத பேச்சுக்களை பேச முடியாது. காரணம், மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளோ அறுபதுகளோ எழுபதுகளோ கிடையாது என்பதை மக்கள் இப்போது திமுகவிற்கு நன்றாக உணர்த்தியிருக்காங்க. ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட அமைப்பு, திராவிட அமைப்பு தான் அது, நாங்க ராமருக்கு செருப்பு மாலை அணிவிச்சோம், நாங்க பிள்ளையார நடுத்தெருவுல போட்டு உடைப்போம் என்று பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு அப்படி ஒரு சம்பவம் நடக்கலையே என்று மாறி இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் மேசிவ் டிரான்சிஷன். சரி, மீண்டும் இந்த அமைச்சர் Mano Thangaraj அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே வருவோம். இது மாதிரி இன்னொரு மதத்தை இப்படி பேசிவிட முடியுமா என்று நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்றாரு? கோவில் திருவிழாக்கள்ல மக்கள் கலந்து கொள்வது நாகரிக சமூகத்தின் வெளிப்பாடு கிடையாது. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? அவர் சொன்னது தப்பு கிடையாது, தவறாக நாம் புரிந்து கொண்டு விட்டோமா? எந்த ஒரு மதத்துக்கும் அவர் எதிரானவர் கிடையாதான், குறிப்பிட்டு எந்த ஒரு மதத்தையும் சொல்லவில்லையாம். எப்பா யூஸ்வலா இது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நான் சரியா தான் சொன்னேன், நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க என்று சொல்லக்கூடியது இங்க பல அரசியல்வாதிகளுடைய வழக்கமாகவே இருக்கு. ஒரு கோவில் திருவிழா என்றால் அந்த திருவிழா மூலமாக எவ்வளவு ஒரு எக்கானமி பூஸ்ட் ஆகும் என்று பல எக்கானமிஸ்ட் பல கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில் திருவிழாக்கள் மூலமாக சிறு குறு தொழில்கள் எவ்வளவு பெருகி இருக்கு, அந்த ஊரு, அந்த கிராமம், அந்த சுற்று வட்டாரம் என்று எல்லாத்தையுமே சேர்த்து இந்த திருவிழா முழுக்கவே அவ்வளோ எக்கானமி பூம் ஆகும். மக்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண அது மீண்டும் இந்த எக்கானமிக்குள்ள சர்க்குலேட் ஆகி ஜிடிபிக்காக இருக்கட்டும் மற்ற எக்கனாமிக் பேராமீட்டர்ஸ்க்கும் அது கான்ட்ரிபியூட் பண்ணும் என்பது அடிப்படை அறிவு. நீங்க ஆன்மீகம் என்று சிந்திக்காவிட்டாலுமே எக்கனாமிக்கா பார்த்தால் கூட கோவில் திருவிழாவில் மக்கள் அதிக அளவில் கூடுவது ஒரு மிகப்பெரிய எக்கானமி பூஸ்ட். நம்ம சமீபத்துல பார்த்திருப்போம், மகா கும்பமேளா யூபி அரசாங்கத்திற்கு எவ்வளவு லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் வருவாய் ஈட்டி கொடுத்தன என்பது. இங்கு தமிழ்நாட்டுல கல்ச்சுரல் டூரிசம் அதற்கான பொட்டன்ஷியல் அவ்வளோ இருக்கு. அவ்வளோ ஆயிரம் ஆண்டு பழமையான கோவில்கள் தமிழ்நாடு முழுக்க கோவில்களாக நிரம்பி வழிகின்றன. ஆனா இங்கு இதுவரை கல்ச்சுரல் டூரிசம் என்று ஒரு முன்னெடுப்பை எடுத்து அது மூலமாக வருவாய் ஈட்டக்கூடிய பணியை இங்கு தமிழக அரசாங்கம் செய்யவில்லை. கடைசி வரைக்கும் டாஸ்மாக் மட்டுமே நம்பி அரசாங்கத்தை ஓட்டி விடலாம் என்று நினைச்சிட்டு இருக்காங்க போல. எத்தனை நாட்களுக்கு சாராயம் வித்து பல குடும்பத்தை அழித்து விஜய் மெர்சல் படத்தை சொல்ற மாதிரி பல தாய்மார்களுடைய தாலியை அறுத்து இவங்க வந்து அரசாங்கத்தை நடத்த போறாங்க என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இன்னுமே சமூக ரீதியாக பார்த்தாலும் கூட ஒரு ஊரினுடைய ஒற்றுமையை ஒரு கோவில் திருவிழா அப்படி வெளிக்கொண்டு வரும். ஒரு ஊரே ஊரு கூட தேர் இழுப்பாங்க என்று சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஊரே ஒன்று கூடுவதற்கான ஒரு டூலாக செயல்படுகிறது இங்கு பல கோவில் திருவிழாக்கள். மக்கள் ஒன்று கூடுவதற்காக கோவில் திருவிழாக்கள் will make people unite. ஆனா இதுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுகவால எப்பவுமே ஒரு ஈவெண்ட்டா நல்லா நடத்த முடியாது. நம்ம சென்னையிலேயே பார்த்திருக்கோம், பதினஞ்சு லட்சம் பேர் நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம் என்று இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் முன்னாடியே பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க. உலக சாதனை படைக்க போறோம் மெரினா பீச்ல என்று சொல்லிட்டாங்க. பதினஞ்சு லட்சம் பேர் வரப்போறாங்க என்று தெரியும். ஆனா அதற்கான ஒரு ஏற்பாடையுமே செய்யாம ஐந்து பேரை காவு கொடுத்து பல பேர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இனிமே ஏர் ஷோவா நாங்க வரவே மாட்டோம், எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நாங்க கலந்து கொள்ளவே மாட்டோம் என்று பொதுமக்களை விரக்தி அடைய செய்த இந்த திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சர் இப்படி பேசுகிறார் என்றால், ஐயோ எங்களால எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, கோவில் திருவிழா வேணாம், எதுவுமே வேணாம், ஏன்னா எங்கேயாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் நம்ம தானே பொறுப்பு. ஓ, Karnataka வில் RCB இந்த விக்டரி பரேடு, அதுல உயிரிழந்தவர்கள், அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? முழுக்க முழுக்க அந்த மாநில அரசாங்கம் தானே பொறுப்பு. சட்ட ஒழுங்கு இந்த மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, காவல்துறை மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. ஒரு சாதாரணமாக ஃபேஸ்புக் ட்விட்டர் போஸ்டுக்கு Karnataka போலீஸால கோவா போய் அரெஸ்ட் பண்ண முடியுது, மற்ற மற்ற மாநிலங்கள்ல போய் பாஜக ஆதரவாளர்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வர முடியுது. ஆனா சொந்த மாநிலத்துல இவ்வளவு ஒரு கூட்டத்தை கூட கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு ஒரு போலீஸ் வச்சிருக்காங்க அந்த காங்கிரஸ் அரசாங்கம். இப்போ அவங்களுக்கு பழி வந்துருச்சு. அந்த பழியை மறைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல இல்ல எங்க மேல தப்பு இல்ல, RCB மேலதான் தப்பு. RCB என்ன சொல்லுவாங்க, எங்க மேல தப்பு இல்ல, அவங்க மேலதான் தப்பு, இன்னும் கை காட்டி கொண்டே இருக்காங்களே தவிர கடைசி வரைக்கும் இங்கு கஷ்டப்படுவது என்னவோ ஏழை மக்கள் மட்டும்தான். ஏழை மக்களுடைய உயிர் தான் இங்கு துச்சமாக எண்ணப்படுகிறது. ஏழை மக்கள் உயிர் என்றால் ஒரு பொருட்டே கிடையாது. போனா என்ன, இருந்தா என்ன, அதுக்கு ஒரு சீரியஸ்னஸ் கூட இல்லாம வெளியில அவ்வளவு மக்கள் மிதிப்பட்டு செத்து கிடக்காங்க. உள்ள சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள RCB விக்டரி செலிப்ரேஷன் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுக்குறாங்க. ஐயோ எங்களுக்கு தெரியாதே, வெளியில இப்படி நடந்ததுன்ற எங்களுக்கு தெரியாத அளவிற்கு உள்ள விக்டரி செலிப்ரேஷன் பண்ற அளவுக்கு இங்க இருக்கு சிஸ்டம் என்பதுதான். உள்ள பாத்தீங்கன்னா Karnataka அரசாங்கத்திலிருந்து அவ்வளவு முக்கிய பிரமுகர்கள், deputy chief minister D K சிவகுமார்ல இருந்து எல்லாரும் அங்க இருக்காங்க. அந்த இடத்துல கூட டி கே சிவகுமார் அவர்கள் பக்கத்துல போகும்போது ஒரு அற விடுறாரு, ஒருத்தர் அடிச்சு இப்படி வெளில தள்ளி விட்டு அந்த இடத்துல போய் நிக்கிறார். டி கே சிவகுமார் அவர்கள் இப்போ முதல் முறை கிடையாது, தொடர்ச்சியாக தன்னுடைய ரவுடி குணத்தை காட்டிட்டே இருப்பார். என்னதான் இருந்தாலும் ஒரு முன்னாள் ரவுடி தானே, இன்னாள் ரவுடியான்னு தெரியாது, முன்னாள் ரவுடி. போற இடமெல்லாம் அடிச்சுட்டே இருப்பாரு. பாக்குறவங்க எல்லாம் அவர் போற வழியில யாராவது தடங்களா இருந்தாங்கன்னா அவங்களை அடிச்சு இப்படி அப்புறப்படுத்த வேண்டியது. இது ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காரு. இவங்களை அப்புறப்படுத்த முடியுது, ஆனா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. உள்ள விக்டரி செலிப்ரேஷன் அப்படியே கூச்சலும் கும்மாளமுமாக கோலி அப்படியே விக்டரி ஸ்பீச் கொடுக்குறாரு, எல்லாரும் அழுகுறாங்க. ஆ பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் குருசாமின்னா சொல்றாங்களே, நாங்க வந்து கப்ப அடிச்சிட்டோம் என்று உள்ளே அந்த செலிப்ரேஷன் நடந்து கொண்டிருக்க வெளியில் மக்கள் மூச்சு கூட விட முடியாமல் தத்தளித்தார்கள். இதற்கு முழுக்க முழுக்க அந்த அரசாங்கமே பொறுப்பு. ஏனென்றால் இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்தியா ஜெயித்தது. அதற்கு பிறகாக மும்பையில மரைன் டிரைவ்ல ஒரு மிகப்பெரிய விக்டரி பரேடு, இந்தியன் டீம் இந்த மரைன் டிரைவ்ல ஒரு பேரணியாக செல்றாங்க. லட்சக்கணக்கான மக்கள் அங்கு குவிகிறார்கள். ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாம அங்கு கூட்டம் கூடி கலைந்தது. இந்தியன் டீமினுடைய விக்டரி பரேட் நினைச்சு பாருங்க, எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து குவிஞ்சிருப்பாங்க என்று. ஆனால் அப்படியே மாறாக இங்க ஒரு பிரான்ச்சைஸ், அந்த பிரான்ச்சைஸினுடைய ஒரு விக்டரி செலிப்ரேஷன்ஸ்க்கு ஒரு சில லட்சக்கணக்கான மக்கள் ஆர்சிபியினுடைய சின்னசாமி ஸ்டேடியத்துல கூடுறாங்க. பெங்களூர்ல ஆர்சிபிக்கான கிரேஸ் என்ன என்று எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த காவல்துறைக்கு தெரியாதா எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க என்று காவல்துறைக்கு தெரியாதா? இங்க கடைசி வரைக்கும் அப்பாவி மக்கள் உயிர் போனா யாரும் கேட்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. என்ன ரெண்டு நாள் நியூஸ்ல பேச போறாங்க, மூணு நாள் வந்து ஏதாவது பண்ண போறாங்க, ரெண்டு காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணி விட்டா உன்னுடைய காரியம் முடிஞ்சிருச்சு என்று அரசாங்கம் எண்ணி விட்டதோ என்னவோ. இந்த செத்து போன குடும்பத்துக்கு RCB நிர்வாகம் என்ன பதில் சொல்ல போகுது? இத்தனை ஆண்டுகளாக ரசிகர்களுடைய பணத்தினால வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிளேயர்ஸ் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த பிரைஸ் மணிலேருந்து உயிரிழந்தவர்களுக்கு ஒரு பங்கு கொடுத்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு வருடமும் கோடிக்கணக்கான ரூபாய் IPL மூலமாக வருவாயிட்டக்கூடிய இந்த பிளேயர்ஸ் அவங்களுடைய பேஸே இந்த ஃபேன் பேஸ் தான். அந்த ஃபேன்ஸ் உயிரிழந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக RCB பிளேயர்ஸ் அவங்களோட விக்டரி செலிப்ரேஷன்ஸ்க்கு வந்த மக்கள், பொதுமக்கள் உயிரிழந்ததற்கு அவங்களுடைய பிரைஸ் மணிலேருந்து நிச்சயமாக ஒரு சிறு தொகையாவது காம்பன்சேஷனாக அந்த குடும்பத்திற்கு வழங்கி ஆக வேண்டும். அங்க வந்த சாதாரண பொதுமக்கள் அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க பத்து லட்சம் தரேங்கிறீங்க, பதினஞ்சு லட்சம் தரேங்கிறீங்க, ஆனா நான் உங்களுக்கு ஐம்பது லட்சம் தரேன், என்னோட பையனை திருப்பி கொடுத்துட முடியுமா உங்களால என்று ஒரு அப்பா அங்க பதிவு செய்தது மனதையே உருக்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கிறது. டு சம்மரைஸ், பொதுமக்களாகிய நம்மளும் இந்த பிளைண்ட் ஃபேண்டம் அதுலேருந்து விடுபட வேண்டும். கூட்டம் கூட்டமாக எங்கேயாவது போனால் அங்கே சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கா என்று நாம் உறுதிப்படுத்தியது பிறகுதான் நம்ம அங்கே போக வேண்டும். ஏன்னா இங்கே ஒட்டுமொத்த சிஸ்டமும் தமிழ்நாட்டில் கூட பார்த்துருப்பீங்க, திருச்செந்தூர் கோவிலில் அந்த கூட்ட நெரிசல்ல ஒருவர் உயிரிழந்து விட்டார் என்ற அந்த செய்தியை எப்படி இங்க மூடி மறைச்சாங்க என்று நம்ம பார்த்தோம். அந்த குடும்பம் சொல்லுது, கூட்ட நெரிசல் காரணமாக தான் உயிரிழந்தாங்க என்று சொல்றாங்க. குடிக்க தண்ணி கூட இல்லாம அங்க ரொம்ப நேரமா நாங்க காத்து இருந்தோம், ஆம்புலன்ஸ் வர்றது கூட அரை மணி நேரம் ஆனது திருச்செந்தூர் கோவிலுக்கு என்று அந்த குடும்பம் சொன்னது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது குறித்து நம்ம நம்ம சேனல்லே பேசியிருந்தோம். இப்படி தொடர்ச்சியாக சாதாரண பொதுமக்களுடைய உயிர் என்பது இங்கு துச்சமாக எண்ணப்பட்டு அது போனா என்ன இருந்தா என்ன என்ற ஒரு விதமாக தான் இங்கு சிஸ்டம் செயல்படுகிறது. அதனால இனியாவது எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், இதுவே பாஜக அரசாங்கம் இருந்திருந்தா என்னென்ன கேள்விகளை கேட்டிருப்பாங்க. யூபியில மகா கும்பமேளாவில அவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள் கூடும்பொழுது மிட் நைட்ல ஒரு சிறு கூட்டம் செய்த தவறுனால நடந்த ஒரு ஸ்டாம்பீடுக்கு அந்த மாநில அரசாங்கத்தை எவ்வளோ கேள்விகளாக துடைத்து எடுத்தீங்க. குறிப்பாக யோகி அவர்களை உங்களுடைய மதவெறியின் காரணமாக உயிர் போயிருச்சு என்று ஒட்டுமொத்த பழையும் தூக்கி அவங்க அவர் மேல போட்ட இந்த ஒரு கூட்டம் Karnataka வில் காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய பெரும் தோல்வியை மறைக்க முற்படுகிறது. இனியும் அரசியல் பாகுபாடின்றி நாடு முழுக்க எங்கெல்லாம் இனியும் மக்கள் கூட போகிறார்களோ அங்கெல்லாம் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு, இனியும் ஒரு உயிர் கூட ஸ்டாம்பீட் காரணமாக இந்த நாட்டில் போகக்கூடாது என்றுதான் ஒரு ஆதங்கமாக இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். Hope it's taken the right note. அப்படியே உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.